வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நாம சென்னை திருவான்மியூர்ல இருக்கிற ஸ்ரீ பாலராமலிங்க சித்தர் jeeva samadhi இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போக போறோம். இந்த jeeva samadhi திருவான்மியூர் மத்தீஸ்வரர் கோயில்ல இருந்து பவானி மேடை வழியா பீச் போற ரோட்ல சிங்காரவேலர் நகர்ல அமைஞ்சிருக்கு. இங்க ஹவுசிங் போர்ட் இருக்கு. அந்த ஹவுசிங் போர்ட் பக்கத்துல இந்த ஜீவசமாதிக்கான கோயில் இருக்கு. ப- பலராமலிங்க சித்தர் ஐயா அவங்க வந்து சிறு வயது முதலே வந்து இறைவன் மீது மிகுந்த பக்தரோட சிவன் வழிபட்டு வந்திருக்காங்க. இவர் வந்து அ- அந்த காலத்துல வந்து தலைமைச் செயலகத்துல பணிபுரிஞ்சிருக்காரு. இவர் அ, ரொம்ப சமீப காலத்துக்கு முன்னாடி தான் அவர் வந்து jeeva samadhi அடைஞ்சிருக்காரு. ஐயா அவர் வந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தான் jeeva samadhi அடைஞ்சிருக்காரு. இந்த கோயிலுக்குள்ள போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருக்கும். இந்த மரம் வந்து நீங்க தட்சிணாமூர்த்தி அவர்களை அவர்களுக்கு பின்னாடி நீங்க பார்க்கலாம். அந்த கல்லால மரம் அப்படின்னு ஒரு மரம் சொல்லுவாங்க. இந்த மரம் ரொம்ப பார்க்கறது ரொம்ப அரிதான விஷயம். இந்த இடத்துல அந்த மரம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதர் சிவலிங்கத்தை தான் வந்து ஐயா பலராமலிங்க சித்தர் அவர்கள் வந்து வழிபட்டு வந்திருக்காங்க. இவர் வந்து ஆஹ், சரியா வந்து இந்த இருபத்தி ஏழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆ- ஆண்டுல வந்து jeeva samadhi அடைய போறேன்னு சொல்லி தன்னுடைய சிஷ்யர்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா அந்த டைம்ல வந்து jeeva samadhi ஆஹ், அமைக்கிறதுக்கான பர்மிஷன் எதுவுமே இல்லை. இது பத்தி அவங்க சிஷ்யருங்க வந்து அவர்கிட்ட சொல்லும் போது அரசாங்கம் வந்து இதை ஒத்துக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் வந்து ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து நான் வந்து இறைவனை சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து கட்டளையிட்டு இருக்காரு, அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது, நான் சொன்னதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்ன மாதிரியே அந்த நேரத்துல வந்து jeeva samadhi அடைஞ்சிடறாரு. ஆஹ் பின்னாடி நடக்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அவங்க சிஷ்யர்களை வந்து அவர் வந்து jeeva samadhi அமைச்சிடுறாங்க. இந்த தகவல் வந்து அரசாங்கம் வரைக்கும் போயிடுது. இது உடனே வந்து இவர் ஏற்கனவே ஐயா வந்து தலைமைச் செயலகத்துல பணிபுரிஞ்சிருந்ததுனால மற்றவங்களுக்கு தெரிய வந்துருச்சு. இவங்க வந்து அங்கிருந்த அதிகாரிகள் வந்து இந்த jeeva samadhi கிட்ட வந்துட்டாங்க. வந்துட்டு இது வந்து உண்மையாவே அவர் jeeva samadhi அடைஞ்சாரா, இல்லைன்னா வந்து அந்த ஆஹ், சிஷ்யர்கள் வந்து அவர் ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகத்துல கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க இந்த இடத்த வந்து நாங்க உடைச்சு பார்க்கணும், இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அவருடைய பாடி இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு போய் நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு உங்க மேலெல்லாம் கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. ஆஹ் சிஷ்யர்களும் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த அரசு அதிகாரிகள் வந்து அவங்க ஊழியர்களை கூட்டிட்டு வந்து ஆஹ் நீங்க இந்த ஜீவசமாதியை உடைங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் அதுக்கான பொருட்கள்லாம் எடுத்துட்டு ஜீவசமாதியை உடைக்க போறாங்க. அப்போ யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல அங்க திடீர்னு ஒரு அஞ்சு தலை நாகம் தோன்றதுன்னா சொல்றாங்க. ஆஹ் பொதுவா அஞ்சு தலை நாகத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம புராணங்கள்ல பார்க்கலாம், அப்புறம் நம்ம அந்த திரைப்படங்கள் எல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஆனா அஞ்சு தலை நாகத்தை வந்து பாம்பாட்டிகள் யாருமே கூட பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க.
ஆஹ் அந்த அளவு வந்து இவர் நம்ம சித்தர் வந்து அஞ்சு தலை நாக வடிவில காட்சி தந்த உடனே அந்த அந்த உடைக்க வந்த ஜீவசமாதி உடைக்க வந்தவங்கலாம் அந்த பொருள்லாம் போட்டுட்டு அப்படியே ஓடி போயிடுறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சித்தரா இருந்திருக்காரு இவர். இது எல்லாமே வந்து ஆதாரமும் இருக்கு. இந்த மக்கள் வந்து ஏன்னா அண்மை காலத்துல அவர் வாழ்ந்ததுனால அவருடைய பேசினவங்க பழகுனவங்களா இருந்திருக்காங்க. அவர் பல சித்துகளில் வந்து ரொம்ப வந்து பவர்ஃபுல்லா இருந்திருக்காரு. ஆஹ் அவர் வந்து நவகண்ட யோகி அப்படின்னு சொல்றாங்க. நவகண்ட யோகிங்கிறது வந்து என்ன என்னன்னா ஒரு உடல்ல வந்து ஐந்து ஒன்பது பாகங்களா உடலை பிரிச்சு இறைவனை நோக்கி தவம் இருக்கிறதா வந்து நவகண்ட யோகம்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்காரு. ஆஹ் ஏற்கனவே சொன்னோம் பாத்தீங்களா, இந்த இந்த தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கல்லால மரம் இங்க இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய ஆஹ் பரிபூர்ண ஆசையும் இருக்குன்னு சொல்றாங்க. ஆகையால வந்து இங்க குழந்தைங்கள்லாம் வந்து கூட்டிட்டு வந்து நல்லா படிப்பு வரும், அவங்க வந்து ஆஹ் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து பக்தர்களோட நம்பிக்கையா இருக்கு. அதனால வந்து சுற்றுவட்டாரத்தில் உள்ள மக்கள்லாம் வந்து இங்க வந்துட்டு வணங்கிட்டு இருக்காங்க. ஆஹ் நீங்களும் வந்து நேரம் கிடைக்கும் போது நிச்சயமா வந்து இங்க ஆஹ் வந்து ஆஹ் ஸ்ரீ பலராமலிங்க சித்தர் அவங்க அவருடைய ஆசை பெற்று போகணும்னு நான் விரும்புறேன். இதே போல உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஜீவசமாதிகள் வந்து இருந்ததுன்னா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கண்டிப்பா சொல்லுங்க. நானும் அங்க போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதே மாதிரி இப்ப நான் சொன்னக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது கூடுதலா ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தா அதையும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஆஹ் இதை கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை மூ காலை மூணு மணில இருந்து மதியானம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே போல மாலை நாலரை மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப நிச்சயமா போயிட்டு நீங்களும் வந்து அவரோட அருளாசியை பெறணும்னு ஆஹ் விரும்புறேன். நன்றி.